சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வெள்ளி நாணயம் வாங்கிக்கிறங்க. வர்ற மாடு சோலையம்மாப்பட்டி. வர்ற மாட்டிற்கு முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மண்ணின் மைந்தன் எங்கள் அண்ணன் அண்ணன் ஆர் சந்திரசேகரன் சார்பாக ஒரு ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றது, ரொக்க பரிசு வாங்கிக்கிறதா அண்ணன் சந்திரசேகி. முத்துக்கு வந்த மாடுப்பா. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆனா போற மாட்டுக்கு பரிசு என்னண்ணே? அண்ணே யாருக்கு மாடுண்ணே? பொய்யாமணிப்பட்டி ராஜேந்திர மாடுப்பா. ராஜரத்தின மாடு. பொய்யாமணிப்பட்டி ராஜரத்தின மாடு. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டிற்கு என்ன பரிசு? மாண்புமிகு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணார் சந்திரசேகரன் வழங்கும் ரொக்க பரிசு வாங்கிக்கிறங்க. வர்ற மாடு கீரைப்பட்டி ஆத்திவயல் சதீஷ் மாடுப்பா. மாட்டின் பெயர் லட்சுமணன். ஆத்திவயல் சதீஷ் மாடு. பாலகுறிச்சி அருள்மிகு ஐயனார் மல்லிகை சார்பா வந்த மாடு சதீஷ் மாடு. பிடிச்சுப்பார். ஆனா என்னென்ன பரிசு? மாண்புமிகு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா சந்திரசேகர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மாட்டுக்கு வாழ்த்துக்கள். கயிறோட போகுது. வர்ற மாடு டி என் ஐம்பத்தி ஏழு சொரிப்பாறைப்பட்டி இருள கருப்பர் கோவில் மாடு. சுத்த மாடு, அருமையான மாடு. வர்ற மாட்டிற்கு அண்ணன் சந்திரசேகர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர்யா, ஆசரா, சூப்பர் சூப்பர். நேற்றைய தினம் பாலமேட்டில் களம் கண்ட காலை வெற்றி பெற்றிருப்பா. டிவிஎஸ் டிவிஎஸ் ஸ்டோர் வழங்கும் ஒரு போன் வாங்கிக்கங்க. வர்ற மாடு அன்பு செல்வன் எக்ஸ் தலைவர் பாலக்குறிச்சி சார்பா வந்த மாடு மேலச்சிவபுரி எஸ் சோலை மாடுப்பா. மேலச்சிவபுரி எஸ் சோலை மாடு. வர்ற மாடுக்கு காரைக்குடி மெஸ் துரைராஜன் வழங்கும் ஸ்மார்ட் போன் ஒன்று. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகர் வழங்கும் ஒரு ரொக்க பணம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சந்திரசேகர் வழங்கும் ரொக்க பணம். காரைக்குடி மெஸ் துரைராஜ் வழங்கும் ஸ்மார்ட் வாட்ச். மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிட்டு போங்க. அடுத்த மாடு வர்ற மாடு பொன்னடப்பட்டி வடிவேல் மாடு. பிவிஎஸ் கருப்பு மாடுப்பா. பொன்னடப்பட்டி வடிவேல் மாடு, பிவிஎஸ் கருப்பு மாடு. வர்ற மாடு இருக்கு நவீன் கலிங்கிப்பட்டி சவுந்தரராஜன் நவீன் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம். அஞ்சு கிராம் வெள்ளி நாணயம். அஞ்சு கிராம் வெள்ளி நாணயம்.
பொன்னடப்பட்டி வடிவேல் கோனார் மாடுப்பா. சூப்பர்யா அர்ச்சரா சூப்பர் சூப்பர். ஆஹா சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதானே. வெள்ளி நாணயம் வாங்கிட்டு போங்க. வர்ற மாடு ஊத்துக்குழி ஆர் குமார் மாடு, காவிய கருப்பு மாடுப்பா. ஊத்துக்குழி ஆர் குமார் மாடு. ஆஹா சூப்பர்யா சூப்பர்யா. நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பேரு சொன்னவனே மாடு உள்ள பாயுதியா. அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா அர்ச்சரா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. வர்ற ஒரு தாம்பலம் சேலம் சூப்பர் ஏர்லைன்ஸ் ராகுல் வழங்கும் ஒரு தாம்பலம். வேற என்ன பரிசு? குழுவாய்ப்பட்டி கோடாங்கி மாடு. சூப்பர்யா ஆசரா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆனா பரிசு தாம்பலம் வாங்கிக்கிறங்க. வர்ற மாடு சிஆர்சி பிரதர்ஸ் இந்தியன் ஆயில் பாலக்குறிச்சி சார்பா வந்த மாடு. பொத்தமேட்டுப்பட்டி வேதா குரூப்ஸ் பத்திரகாளி கோவில் மாடுப்பா. பொத்தமேட்டுப்பட்டி வேதா குரூப்ஸ் பத்திரகாளி அம்மன் கோவில் மாடு. வர்ற மாட்டிற்கு நவீன் சவுந்தரராஜன் வழங்கும் சவுண்ட் பார் ஒன்று. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வீராசாமி பையன் சண்முகம் எங்க இருந்தாலும் கொஞ்சம் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் மகேந்திரன் வழங்கும் ஒரு குக்கர். சூப்பர்யா அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். எழுபத்தஞ்சு வந்து வாங்கி தம்பி குக்கரை வாங்கிக்கிங்க. இந்த இந்த சேர் கொடுத்துருக்கானே சன்சைல் வழங்க சேர் கொடுத்துருக்காங்க அந்த பையனுக்கு. வர்ற மாடு பழையபாளையம் நீலியம்மன் முருகேசன் மாடுப்பா. பழையபாளையம் நீலியம்மன் முருகேசன் மாடு. ஆனா என்னென்ன பரிசு அந்த பையனுக்கு சேர் கொடுத்துருங்க. வர்ற மாட்டிற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணார் சந்திரசேகரன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர்யா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு கோவில் மாடு. வர்ற மாட்டிற்கு முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் ஆர் சந்திரசேகரன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி எண்பது தம்பி எண்பது அண்ணன் சட்டம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சந்திரசேகரன் சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்க. வர்ற மாடு பாலக்குறிச்சி ராஜா நண்பர்கள் சார்பா வந்த மாடு. சுந்தம்பட்டி லட்சுமணன் மாடுப்பா. பாலக்குறிச்சி ராஜா நண்பர்கள் சார்பா வந்த மாடு லட்சுமணன் லட்சுமணன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ராஜா நண்பர்கள் சார்பா அஞ்சு கிராம் வெள்ளி நாணயம் வாங்கிங்க. ஆனா கொடுத்துருங்க நீங்களே. வர்ற மாடு தேனூர் நந்தினி வீர தமிழச்சி எம்பி ராம மாடுப்பா. மாண்புமிகு முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அரசு சந்திரசேகரன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. தேனூர் நந்தினி வீர தமிழச்சி மாடு. மாடு வெற்றி பெற்றது. இந்தம்மா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகரன் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு. ராஜா நண்பர்கள் சார் வெள்ளிக்காசு வாங்கிக்க. என்ன தம்பி?
அருமையான மாடு உள்ள நிக்குது, அருமையான மாடு நிக்குது. சூப்பர். வெள்ளை புல்லட்டியா, வெள்ளை புல்லட். ஆ சூப்பர்யா, சூப்பர் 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 சூப்பர். என்னையா சூப்பர்யா, சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, எழுபத்தி ரெண்டு பரிசு வாங்கி தம்பி. வர்ற மாடு குளமங்கலம் தெற்கு வாசல் கருப்பர் கோவில் மாடு, பாலக்குறிச்சி மோகன் எக்ஸ் ஆர்மி வீட்டுக்கு வந்த மாடுப்பா. மீனாட்சி மிஷன் மருத்துவமனை தங்கராஜன் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம். சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு வைரம்பட்டி எஸ்கேஆர் சிவா மாடுப்பா. வைரம்பட்டி எஸ்கேஆர் சிவா மாடு. ஒரு ஆள் பிடிங்க, அருமையான சிவா மாடு. ராஜா நண்பர்கள் சார் ஒரு வெள்ளி நாணயம். அண்ணா மாடு வரணும் வரலனே. சூப்பர், அருமையான மாடு உள்ள நிக்குது. சூப்பர்யா அசரா, மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கிறங்க. வர்ற மாடு சோலையம்மாப்பட்டி ஆட்டியாவாரி பொன்னையா வீட்டுக்கு வந்த மாடு. பிள்ளாம்பட்டி அரசன் மாடுப்பா. பிள்ளாம்பட்டி அரசன் மாடு, அசுரன் மாட்டின் பெயர் அசுரன். சூப்பர், அருமையான மாடு. போற மாட்டிற்கு சேலம் சூப்பர் ஏர்லைன்ஸ் வழங்கும் ராகுல் வழங்கும் ஒரு தாம்பலம் வாங்கிக்கிறங்க. மாடு ரிட்டன் வீரர்களே எச்சரிக்கை. பழனிசாமி ஆறுமுகம் பாலக்குறிச்சி சர்வ வந்த மாடு. சரளப்பட்டி தலைவர் பாண்டி மாடுப்பா. சரளப்பட்டி தலைவர் சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, எழுபத்தி அஞ்சு எழுபத்தஞ்சு தம்பிக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நான் ஆர் சந்திரசேகர் வழங்கும் ஒரு சிறப்பு ரொக்க பரிசு இருந்தாங்க. நீங்களே கொடுத்துருங்க பையன் வந்தவன். வர்ற மாடு திருச்சி மாவட்டம் மருங்காபுரி ஆறுமுகம் துணைத் தலைவர் தேனூர் கிராமம் வை. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வீரத்தமிழ்ச்சி மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சந்திரசேகர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. சிவகங்கை மாவட்டம் மணியாரம்பட்டி தனுஷ் கேடி மாடுப்பா. வர்ற மாடு சிவகங்கை மாவட்டம் மணியாரம்பட்டி தனுஷ் கேடி மாடு. அண்ணே பரிசு என்னண்ணே? ராஜா நண்பர்கள் வழங்க ஒரு வெள்ளி நாணயம். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆனா வெள்ளி நாணயம் வாங்கிக்கோங்க.
கையில கையில கயிறு கட்டுறது யாருப்பா? புது சட்டை.
மகேந்திரன் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு இட்லி ஹாட் பாக்ஸ் பிடிச்சுப்பார். சூப்பர் ஆயா, சூப்பர் தம்பி. ஒரு ஆள் பிடிங்க தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. ரெண்டு வீரருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. வாடி வாசல் இருந்து ஒரு வீரர் பிடிச்சுக்கோங்க. முப்பத்தி ஒன்பது பொங்கல் வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா முடியுருவேன். வெளியில வந்து ஃபர்ஸ்ட்.
வர்ற மாடு Sangampatti G K Ganeshamoorthy S P assault மாடுப்பா. குறிச்சி கௌசல்யா வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. ராஜா நண்பர்கள் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம். பாலக்குறிச்சி கௌசல்யா வழங்கும் ஐநூறு ரூபாய். அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி.
வர்ற மாடு பாலக்குறிச்சி மோகன் சார்பா வந்த மாடு. செங்குறிச்சி பால்கார் செந்தில் மாடுப்பா. செங்குறிச்சி பால்கார் செந்தில் மாடு. வர்ற மாட்டிற்கு முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் ஆர் சந்திரசேகரன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர்யா அசரா சூப்பர். யாருக்குமே பரிசு இல்ல, மாடு கயரோட போயிருச்சு. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்காரர் எச்சரிக்கையா போங்க, மாட்டுக்காரர் எச்சரிக்கையா போங்க, மாட்டுக்காரர் எச்சரிக்கையா போங்க. அடுத்த மாடு வர்ற மாடு பாலக்குறிச்சி ராஜா நண்பர்கள் சார்பா வந்த மாடு. ஆய் மாட்டின் பெயர் ராணா. ராணாவா வீரனான்னு பாத்துருவா. ஒரு ஆளு புடி. சூப்பர்யா அர்ச்சனா சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அண்ணே. வர்ற மாடு பாலக்குறிச்சி பாலக்குறிச்சி கரும்பாயிரம் குமார் மாடு, மலையப்பன் மாடுப்பா. வர்ற மாட்டிற்கு கிருஷ்ணா பேக்கரி அண்ணன் எம் வடிவேல் வழங்கும், கிருஷ்ணா பேக்கர்ஸ் அண்ணன் வடிவேல் வழங்கும் ஒரு அண்டா. மலைச்சாரல் பாய் சார்பா ஒரு குத்து விளக்கு. ராஜா நண்பர்கள் சார்பா ஒரு வெள்ளி நாணயம். மூன்று பரிசு.
ஒரு பத்தடி அப்படியே ஒரு பத்தடி பின்னாடி பின்னாடி.
வர்ற மாடு பொன்னர் சங்கர் கோவில் மாடு. சுப்பராயப்பட்டி மாட்டியாவரி வெள்ளச்சாமி எலியன் மாடுப்பா. மாட்டியாவரி வெள்ளச்சாமி எலியன் மாடு, பொன்னர் சங்கர் கோவில் மாடு. மாட்டின் பெயர் கருணன். கலிங்கப்பட்டி நவீன் வழங்கும் ஒரு அஞ்சு கிராம் வெள்ளி நாணயம் வாங்கிக்கங்க. வர்ற மாடு சங்கம்பட்டி ஸ்ரீ அடைக்கலங்காத்தார் கோவில் மாடு வெள்ளையன் தான். கலிங்கப்பட்டி ஸ்ரீ அடைக்கலங்காத்தார் கோவில் மாடு வெள்ளையன். அண்ணன் பரிசுன முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் எங்கள் அண்ணன் அண்ணன் சந்திரசேகரன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றது. அண்ணா ரொக்க பரிசு வாங்கிக்கங்க. வடமாடு புகழ் கல்லம்பட்டி சின்னையா குமார் மாடு. வர்ற மாட்டிற்கு முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் சந்திரசேகரன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. உள்ள நிக்கிறது அருமையான மாடு. கல்லம்பட்டி சின்னையா குமார் மாடுப்பா. ஒரு ஆள் படி. சூப்பர்யா ஆச்சரா சூப்பர் சூப்பர் ஆ சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுயா. காரைக்குடி மிஸ் வழங்க ஒரு வெள்ளி நாணயம். சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகர் வழங்க வெள்ளி நாணயம் வாங்கிக்கங்க. அவங்கள்ட்ட கேளுயா, என்னகிட்ட கேட்டு நானே வந்தது நான் சொல்ல. வர்ற மாடு பாலக்குறிச்சி அருண்குமார் பிரதர்ஸ் நாகராஜ் மாடுப்பா. கேடி கருப்பு. வர்ற மாட்டிற்கு தேனி பெரியசாமி அண்ணன் வழங்கும் ஒரு ஆட்டாஸ். ராஜா நண்பர்கள் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம். சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. நோட்டீஸ் வாங்குங்கண்ணே.
வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு புகழ் சேர்த்த நகரப்பட்டி பூசாரி மாடு தங்கம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் புடிச்சு பார் புடிச்சு பார். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு புகழ் சேர்த்த நகரப்பட்டி பூசாரி அவர்கள் தங்க மாடு ஒரு லட்சம். மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் பாண்டி வழங்கும் ஒரு அண்டா, ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் பாண்டியன் வழங்கும் ஒரு அண்டா, காரைக்குடி மிஸ் துரைராஜன் வழங்கும் ஸ்மார்ட் வாட்ச். சூப்பரியா ஒரு லட்சம் ஒரு லட்சம் சூப்பரியா சூப்பரியா. மாவட்ட பொருளாளர் சன்சில்ஸ் ஈரா குணசேகரன் வழங்கும் ஒரு சேரியா. மூணு பரிசு வாங்கிக்க. அருமையான மாடு. இந்தாங்கப்பா ஒரு லட்சம் பணத்தை வாங்கிக்கிறங்க. ஒரு லட்சம் பணத்தை வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்றது. என்ன பரிசு? வர்ற மாடு. அடுத்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் கண்ணம்பட்டி முருகேசன் நினைவு மாடு. மாடு வீரர் வெற்றி பெற்றார். குத்தலுக்கு வாங்கிக்க. சுந்தர ஜெயந்தி வழங்கும் ஒரு குத்தலுக்கு வாங்கிக்க. இந்த பேச்சுக்கு கடைசி மாடுப்பா. இந்த பேச்சுக்கு கடைசி மாடு. இந்த பேச்சுக்கு கடைசி மாடு ஆலவயல் ஏபிகே மணி மாடுப்பா. ஆலவயல் ஏபிகே மணி மாடு. மாடு வெற்றி பெற்றது. என்னென்ன பரிசு இருக்கு அண்ணா? இந்த போன மாடு பரிசு என்னண்ணே? சோழம்பட்டி ஊர் பொதுமக்கள் ஹாட் பாக்ஸ் வாங்கிக்கங்க. அந்த மாட்டுக்கு தான்.